ரொம்பவே டேஸ்டியான புளியோதரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி புளியோதரை வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது கொண்டு போகலாம், ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட கொண்டு போகலாம், வீட்டில் கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து கடுகு போட்டுட்டு அது கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், அதோடைய வாசம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து காஞ்ச மிளகாயும் கடலைப்பருப்பும் போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இது ஓரளவு வதங்கின உடனே நம்ம வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா புளியை கெட்டியாக கரைச்சிட்டு அதை வந்து இது கூட ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா வந்து அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வாரது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இப்படி நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா பொரு எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்த பிறகு தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து ரைஸ்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க இந்த புளிக்கு. அப்புறமா இப்போ வந்து ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எத்தனை பேருக்கு வேணுமோ அத்தனை பேருக்கு போட்டுட்டு அப்படியே பரட்டி விடணும். ரொம்ப போட்டு அப்படி கிளறாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒன்று போல் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அருமையான புளியோதரை ரெடி ஆயிரும்.